மாணவர்களே, நம்ம தமிழில் வாக்கியத்தின் உள்ளடக்கம், அதாவது வாக்கியத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஒரு தடவை இந்த வாக்கியத்தை பற்றி நம்ம விளக்கமாக பார்த்துருக்கோம். அதில் என்ன இருக்கும் வாக்கியத்தில்? எழுவாய், பயனிலை, செயல்படு பொருள், இந்த மூன்றும் அடங்கும். சரிங்களா? இப்போ முதல்ல என்ன போட்டிருக்கு? நான் பள்ளிக்கு செல்கிறேன். நான் பள்ளிக்கு செல்கிறேன்.
பள்ளிக்கு.
ஏற்கனவே நம்ம நடத்திருக்கோமா?
Yes, miss.
இப்போ ஒவ்வொருத்தரா இதுக்கு எது எழுவாய், எது பயனிலை, எது செயல்படு பொருள் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இருந்தா சொல்லுங்கம்மா. ஃபஸ்ட்டு முதல்
நான் பள்ளிக்கு செல்கிறேன்.
சொல்லுங்க இப்போ.
நான் எழுவாய் பள்ளிக்கு பயனிலை செல்கிறேன் செயல்படு பொருள்.
Very good, very good. பிருந்தாக்கு ஒரு கிளாப் பண்ண.
Thank you, miss.
Welcome Brinda. அது நீ படிச்சிங்க இல்லையா, அது என்ன காலம்?
Miss, நிகழ்காலம்.
Very good. Please படிங்க. 2.
உனக்கு ரோஜா தருகிறேன். உனக்கு எழுவாய் ரோஜா பயனிலை தருகிறேன் செயல்படு பொருள்.
Very good. இப்போ படிச்சிங்க இல்லையா வாக்கியம், அது என்ன காலம்?
மிஸ், நிகழ்காலம்.
நிகழ்காலம். Very good. பிரகதீஷ்க்கு ஒரு கிளாப் பண்ணு.
மிஸ்.
Welcome. Dhanya 3.
காடுகள் பசுமையாக உள்ளது. காடுகள் எழுவாய் பசுமையாக பயனிலை உள்ளது செயல்படு பொருள்.
Very good. Dhanya 3.
மரங்கள் காற்றில் அசைகிறது. மரங்கள் எழுவாய் காற்றில் பயனிலை அசைகிறது செயல்படு பொருள்.
Very good. தன்யாக்கு ஒரு கிளாப் பண்ண.
Thank you, miss.
Welcome. Sridhar 4.
குழந்தை அழகாக சிரிக்கிறது.
இப்போ சொல்லுங்க.
குழந்தை எழுவாய்
எழுவாய்.
அழகாக செயல்படு பொருள்.
பாருங்க, செயல்படு பொருளா அது?
பயனிலை.
நல்லா சத்தமாக சொல்லுங்க அதை.
பயனிலை.
Very good.
சிரிக்கிறது செயல்படு பொருள்.
Very good. Clap பண்ண.
Thank you, miss.
5 படிங்க ரித்திகா.
கடவுள் வரம் தந்தார். கடவுள் எழுவாய் வரம் பயனிலை தந்தார் செயல்படு பொருள்.
Very good. Rithika clap பண்ணுங்க.
Thank you miss.
Welcome. Kishore 6.
நீ கடைக்கு சென்றாய்.
சொல்லுங்க.
நீ எழுவாய் கடைக்கு பயனிலை சென்றாய் செயல்படு பொருள்.
வெரி குட். கிஷோருக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க.
Thank you miss.
Welcome. Jensika 7.
பாட்டி வடை சுட்டாய்.
ஆ.
பாட்டி எழுவாய் வடை பயனிலை சுட்டார் செயல்படு பொருள்.
ஆ, கிளாப் பண்ணுங்க ஜென்சிகாவுக்கு. காவ்யாஸ்ரீ 8.
அப்பா வேலைக்கு சென்றார். அப்பா எழுவாய் வேலைக்கு பயனிலை சென்றார் செயல்படு பொருள்.
Very good Kavya. Clap பண்ணுங்க காவ்யாக்கு. Welcome. Thenila 9.
நான் சட்டை வாங்கினேன். நான் எழுவாய் சட்டை பயனிலை வாங்கினேன் செயல்படு பொருள்.
Very good. சட்டைங்கிறது என்னது? பயனிலை. என்னது?
பயனிலை.
ஆ, தேனிலா கிளாப் பண்ணுங்க.
Thank you miss.
Welcome. Kausika 10.
எனக்கு பசி அடிக்கிறது. எனக்கு எழுவாய் பசி பயனிலை எடுக்கிறது செயல்படு பொருள்.
Very good Kausika.
Thank you miss.
Welcome. Niska Marimuthu 11. சொல்லுங்க.
எனக்கு பரிசு கிடைத்தது.
சொல்லுங்க.
எனக்கு எழுவாய் பரிசு பயனிலை கிடைத்தது செயல்படு பொருள்.
வெரி குட். ஆ, கனிஷ்கா மாரிமுத்துக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. சூப்பர்.
Thank you miss.
Welcome. Nitin 12.
ஆசிரியர் கரும்பலகையில் எழுதினார்.
Very good. ஆ, சொல்லுங்க.
ஆசிரியர் எழுவாய்.
Very good.
கரும்பலகையில் பயனிலை எழுதினார் செயல்படு பொருள்.
Very good. Very good.
Thank you miss.
Welcome.